இல்லையோ, இந்த அரியப்புறம் ரோட்டையும் இந்த ரோட்டையும் பற்றியும் அதிகமாக பேசியிருப்பாங்க. ஏன்னா எங்கள் மக்கள் வயக்காட்டுக்கு போனோம், ஊர்வலுக்கு போனோம், இந்த ரோடுவை கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு போட்டு தரணும்னு மூணு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் என்னை பார்க்குற நேரம், சேர்மனை பார்க்குற நேரம், இந்த நான் பொண்ணுத்துறையோட ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க, ஒரு பத்து நேரமாவது மனு கொடுத்துருப்பாங்க. நாங்களும் இதை பல தடவை பல அதிகாரிகளுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த நிதியை வாங்கியிருக்கோம். அதே மாதிரி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இது சம்பந்தமாகவே ரெண்டு மூணு நேரம் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. பேசி இன்னைக்கு ஒரு பெரும் முயற்சி இவர்கள் அந்த மக்கள் பிரதிநிதிகளாக உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே கொடுத்து வச்ச மக்கள் பிரதிநிதிகள் தான். ஏன்னா உங்களுடைய உங்களுக்கு என்ன தேவைகளோ இதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்டயோ இல்லை மக்கள் பிரதிநிதிகள்கிட்டயோ எடுத்து சொல்லி அதை போராடி பெற்றுத்தாரது வரை அவங்க அவங்களோட முயற்சி தோல்வி அடையலை. இன்னைக்கு அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நம்மளுடைய தலைவர் ஆட்சியில இந்த கீழப்பாவூர் யூனியன்ல மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வேலை நடந்திருக்கும். அது எம்பி பண்டு, எம்எல்ஏ பண்டு, நம்ம மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், சேர்மன், இப்படி எல்லா நிதியும் பார்த்தா எனக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் தாண்டி வேலை நடந்திருக்கு. இது எந்த ஒரு காலத்திலேயும் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த அளவுக்கு செஞ்சதில்லை. இன்னைக்கு இந்த திப்பணம்பட்டி டு அரியப்புறம் ரோடு நான் இப்ப போட்டிருக்க கரை அண்ணாச்சி சண்முகம் தான் ரோடு போட்ட ரோடு எப்படி இருக்குன்னு நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி எந்த ஒரு கான்ட்ராக்டுக்காரரும் இந்த அளவுக்கு தரமா போட்டே இல்லை. அதனால இந்த ரோடே நாங்க தேர்வு பண்ணி அவர் தான் இந்த ரோட்டை போடணும். ஏன்னா இந்த ரோடு போடுறதுல கைதேர்ந்த ஆள் அவரு. அதே மாதிரி இந்த ரோட்டை உங்களுக்கு தரமா போட்டு தருவாங்க. அதனால உங்களுக்கு எந்த ஐயமும் இல்லை. அதுபோல் பொதுமக்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்களும் அந்த ரோடு போட்டு தரையில, ஏன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சம்ங்கிறது ஒரு சாதாரண நிதி கிடையாது. எவ்வளவோ போராட்டத்துக்கு இடையில இன்னைக்கு பல அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தொடர் முயற்சியின் காரணமா அந்த ரோடு போடுதோம். அது இதுல கொஞ்சம் ஓட்டாம நீங்க ரோடை வந்து நீங்களும் கொஞ்சம் பாதுகாக்கணும். ஏன்னா நீங்க இன்னைக்கு இதை வந்து நாங்க போட்டு தருவோம், ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க அதை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாவது அதை வந்து நம்ம போட முடியாது. பின்ன குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் ஆகணும். அதனால நீங்களும் ரோடை போட்டு போகணும், கொஞ்சம் பாதுகாக்கணும். இப்ப அரியப்புறம் ரோடா இருக்கட்டு, நம்ம அதே மாதிரி இந்த டயத்துல இன்னும் கூட பாருங்க, சாலையடியூர் பக்கத்துல ஒரு ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபா. அதே மாதிரி நாகல்குளம் ரோடு ஒரு ரெண்டு கோடி ரூபா. அதே மாதிரி அந்த ஆண்டிப்பட்டி ரோடு. இப்படி சாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம தலைவர் அவர்கள் எல்லா பகுதிக்கும் இன்னைக்கு நீங்க அதே மாதிரி இந்த பூவனூர்ல இருந்து நம்ம வெந்நீர் வர அந்த ரோடு போட்டதும் இன்னைக்கு நம்ம தான். மலையனூர்ல இருந்து திருமலாரம் வர இந்த ரோடு போட்டதும் நம்ம தான்.